ஸோ நெக்ஸ்ட் வந்து பிகினர் ஏ அண்ட் பி இயேசுவின் பிறப்பு பற்றி ஒரு டான்ஸ் பண்ண போகிறாங்க. ஓகேவா? ஒரு சின்ன கொஷின் கேட்கலாமா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏசப்பா பிறந்தது யார் சொன்னாங்க? யார் சொன்னாங்க? தேவதூதர்கள், ஏஞ்சல்ஸ் வந்து சொன்னாங்கல்ல. ஸோ அதே மாதிரி நம்மளோட பிகினர் உள்ள குழந்தைங்க எல்லாம் ஏஞ்சல்ஸ் மாதிரி வந்து சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. அவங்களுக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாமா?
சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனா இங்கு பங்கமுற்ற பசுத்தொட்டிலில் படுத்திருக்கிறார். இங்கு பங்கமுற்ற பசுத்தொட்டிலில் படுத்திருக்கிறார். குளிரும் பனியும் கொட்டினிலே கோமகனும் தொட்டிலே ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ ஆராரோ ஆராரோ ஆரிராரோ.
பாவம் இல்லை இனி சாபம் இல்லை இனி மரணம் இல்லை இனி கண்ணீர் இல்லை, துன்பம் இல்லை இனி கவலை இல்லை இனி தோல்வி இல்லை இனி தொல்லை இல்லை, அடிமை இல்லை இனி வியாதி இல்லை இனி கஷ்டம் இல்லை இனி வறுமை இல்லை.
காலா காலங்கள் காத்திருந்தோம் காதலன் இயேசு பிறந்து விட்டார்.
எல்லாரும் கை தட்டுங்க.
கோட கோடிய தூதர்கள் பாடிட தூயவர் பிறந்து விட்டார். கால காலங்கள் காத்திருந்தோம் காதலன் இயேசு பிறந்து விட்டார். கோட கோடிய தூதர்கள் பாடிட தூயவர் பிறந்து விட்டார். இருள் நீக்கவே அருள் சேர்க்கவே நமக்காகவே அவர் அவதரித்தார். பயம் நீக்கவே சுகம் சேர்க்கவே நமக்காகவே அவர் அவதரித்தார். வானம் பூமியாவும் அவரை பாட காலா காலங்கள் காத்திருந்தோம் காதலன் இயேசு பிறந்து விட்டார். கோட கோடிய தூதர்கள் பாடிட தூயவர் பிறந்து விட்டார்.
இனி மனிதனும் இறைவனும் இணையலாம், அவர் சமூகத்தில் பயமின்றி நுழையலாம். இனி மனிதனும் இறைவனும் இணையலாம், அவர் சமூகத்தில் பயமின்றி நுழையலாம். அப்பா என அன்புடன் அழைக்கலாம், பிள்ளை போல் மார்பினில் மகிழலாம். அப்பா என அன்புடன் அழைக்கலாம், பிள்ளை போல் மார்பினில் மகிழலாம். பாவம் இல்லை, இனி சாபம் இல்லை, இனி மரணம் இல்லை, இனி கண்ணீர் இல்லை, துன்பம் இல்லை, இனி கவலை இல்லை, இனி தோல்வி இல்லை, இனி தொல்லை இல்லை, அடிமை இல்லை, இனி வியாதி இல்லை, இனி கஷ்டம் இல்லை, இனி வறுமை இல்லை.